Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய பொறுப்பாளர் Natchiyal Suganthi நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம். மேடம், இப்போ தமிழகத்தில் வந்து ஓரணியில் தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு திமுக வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு கூட ஒரு 4 மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து பிஆர்ஓவா அப்பாயின்ட் பண்ணிருக்காங்க. இது எப்படி பார்க்குறது மேடம்? எப்படி இருக்குது?
எங்கள் அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் சுற்றுப்பயணம் ஆரம்பித்தார். ஜூலை 7ஆம் தேதி அவருடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். அந்த சுற்றுப்பயணத்தை அவர் ஆரம்பித்த பிறகு தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்க வரிசையாக. அப்புறம் 4 ஐஏஎஸ் மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து ஸ்போக்ஸ் பர்சனாக செய்தி தொடர்பாளர்களாக போட்டிருக்காங்க. இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளாக செய்தி தொடர்பாளர்களை போட்டதற்குல அது வந்து இந்திய வரலாற்றில் நடைபெறாத ஒரு கேவலமான அப்ரோச். இது வரைக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் தான் செய்தி தொடர்பாளர் இருந்திருக்காங்க. எந்த ஒரு ஆட்சிக்கும் செய்தி தொடர்பாளர்கள் இல்லை. ஒரு செய்தி தொடர்பாளர் வேலை என்ன?
ஒரு நிகழ்வுகளை வெளியில் எல்லாத்துக்கும் சொல்றது, பரப்புறது.
அப்போது ஒரு ஆட்சிக்கு செய்தி தொடர்பாளர் ஏன் தேவைப்படுகிறார்? அது இந்த 4.25 வருஷம் இல்லை. திடீர்னு 4 பேர்த்த நீங்கள் வந்து செய்தி தொடர்பாளர்கள் அவங்க எல்லா விஷயத்தையும் பேசுவாங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் உள்ளுக்குள்ளே ரொம்ப பயந்து போயிட்டார். அதுதான் உண்மை. நைட்லாம் பாவம் உண்மையில் அவர் தூங்குறாரா இல்லையா என்னங்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு அவர் பயந்து போனதுனால தான் உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை கொடுக்குறாரு. உங்களுடன் ஸ்டாலின் என்னையா திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக அம்மான்னு ஒரு ஸ்கீம் வச்சுருந்துச்சு. அதை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க. எப்போ 4.25 வருஷத்தில். நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே 95% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம்னு. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? பயப்படக்கூடாதுல்ல. நீங்கள் உண்மையிலுமே கொடுத்த 505 வாக்குறுதிகளில் நீங்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 300 வாக்குறுதிகளில் நீங்கள் நிறைவேற்றியிருந்தால் கூட இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? இல்லையா? அப்போது நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் அவர் பொதுச் செயலாளர் டூர் கிளம்பின உடனே, டூர் கிளம்புனப்ப கூட பயப்படல. முதல் முறையாக கோயம்புத்தூரில் கூட்டம் கூடுது. அந்த கூட்டம் யாருமே எதிர்பார்க்காதது. அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே அவருக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ என்னடா கூட்டம், சரி கோயம்புத்தூர் இவங்களோட ஏரியா, அதனால இங்கே போட்டாங்க போல இருக்கு, இவ்வளோ கூட்டம் கூடிருச்சுன்னு. அடுத்து விழுப்புரம் போகிறார். விழுப்புரத்தில் வந்தால் கோயம்புத்தூரில் என்ன கூட்டம் கூடிச்சு அதுக்கு ஈக்குவலான கூட்டம் தான் விழுப்புரத்துலையும். நீங்கள் ஒரு விஷயத்தை அதில் புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னீங்கன்னா, அவ்வளோ பெரிய ஜனத்திரலை நீங்கள் பைசா கொடுத்தெல்லாம் கூட்ட முடியாது.
ஒவ்வொரு இடத்துலையுமே கூட முடியாது.
எந்த இதுலேயும் வந்து நீங்கள் வந்து பைசா கொடுத்தெல்லாம் அப்படி கூட்டினீங்கன்னா அது நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக இருக்கிற கையில் வச்சிருக்க காசு அத்தனையும் செலவு பண்ணால் கூட அவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியாது. அந்த அளவுக்கான ஒரு கூட்டம். அந்த பிரம்மாண்டத்தை பார்த்தபோது எல்லாத்துக்குமே வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிச்சு. அது வந்து திமுகவுக்கும் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. என்ன இவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், இன்னும் இவ்வளோ மக்கள், நிறைய மக்கள் தானாகவே தான் கூட்டத்துக்கு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இவங்க ஆர்டிஃபிஷியலாக பண்ணுற மாதிரி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கிறது அதெல்லாம் எதுவுமே வந்து செயற்கை நாடகங்களாக இல்லை, எல்லாமே ஆர்கானிக்காக நடக்குது, தன்னை போல் நடக்குது, தானாகவே நடக்குது. குழந்தைகள் வந்து பேசுகிறதா இருக்கட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பேசுகிறதா இருக்கட்டும், நிறைய மாற்றுத்திறனாளிகள் முன் வந்து பேசுகிறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொன்றுமே இது பண்ணும்போது இது என்ன ஆச்சு, இவ்வளோ நாள் வந்து தமிழ்நாடு அமைதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ திடீர்னு பார்த்தா எல்லா திரும்புகிற பக்கமெல்லாம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் இருக்குது. இப்போது இந்த 2 நாட்களாக நேற்றுலேருந்து முந்தா நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாய் பாய் ஸ்டாலின்கிற அந்த கோஷம் இருக்குல்ல, மக்கள் அதை சொல்கிற அந்த விதம், அது வந்து என்னடா இவங்க வந்து 5 வருஷம் ஆட்சியவே முடிக்க விடாமல் பாதியிலே துரத்தி விட்டுருவாங்களா அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. அப்போ மக்களுக்கு இது அங்கே வந்தவங்க அத்தனை பேருமே அதிமுக கூட்டம் கிடையாது, பொதுமக்களும் அதில் வந்திருக்காங்க. இந்த லாஸ்ட் மினிட்ல நாங்கள் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அந்த மக்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற மக்கள். அப்போ அந்த மக்கள் வந்து வர ஆரம்பித்த உடனே கூட்டம் பெருசாக இருக்குது. அப்போ அவர்கள் தான் தன்னெழுச்சியாக பாய் பாய் ஸ்டாலின் வந்து உணர்வு பூர்வமாக சொல்கிறாங்க. ஒரு அதிமுக காரர் சொல்வதை விட இந்த பொதுமக்கள் தான் அதை உணர்வு பூர்வமாக சொல்கிறாங்க. ஏன் உணர்வு பூர்வமாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எல்லோரும் ஸ்டாலின் ஆட்சியால் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டாங்க இருப்பாங்க. முதல் பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விழுப்புரத்தை சைடெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கள்ளச்சாராயங்கிறது ஆறு மாதிரி இந்த செகண்ட் ஓடிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 100 பேர் செத்து போனதுக்கு அப்புறமும் இந்த செகண்டாக அந்த இது கிடைக்குது. அதனால் குடும்பங்களில் வாழ்விழந்தவர்கள் அந்த பாய் பாய் ஸ்டாலின் சொன்னவங்க எல்லாருமே. அப்புறம் வீட்டில் இருக்கின்ற மகனோ அப்பாவோ தம்பியோ மாமனோ மச்சானோ இந்த கஞ்சாவுக்கு, அதுவும் இளம் வயதினர் கஞ்சாவுக்கு பெரிய அளவில் அடிமையாகியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த போதைப் பொருள் பயன்பாடுங்கிறதுனால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், பெண்கள், இவர்கள் தான் இந்த பாய் பாய் ஸ்டாலினை வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் ஆத்திரத்தோடையும் அவங்க தாங்க சொல்கிறாங்க. அப்புறம் மூணாவது கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள். விவசாயிகள் இது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது தான் என்னடா நமக்கு இது எல்லாமே உளவுத்துறை இவர்களுக்கு தகவலும் கொடுக்குது. விவசாயிகள் கூட்டமும் பெண்கள் கூட்டமும் தான் பெரிய அளவில் இருக்குது. அப்புறம் விவசாய பெண்கள் வந்து இவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள் இப்படி இப்படி நடக்குதுன்றத, பிரச்சனைகள் என்ன இருக்குதுன்றதையும் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது பொதுச் செயலாளர்கிட்ட சொல்கிறாங்க, அதிமுக பொதுச் செயலாளர்கிட்ட சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அப்போது அவர் வந்து எவ்வளோ ஒரு நெருக்கமாக இருக்கார் மக்கள்கிட்ட. உங்களுக்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு இருக்குது, உங்களுக்கு பின்னாடி நிற்கிறாங்க கார்ட்ஸ் எல்லாமே. இருந்த போதும் மக்கள் வந்து அவரை தொட்டு பேசுகிற தூரத்தில் தான் நிற்கிறாங்க.
யாருமே அந்நியப்படுத்தப்படலை. இந்த மாற்றம் இருக்குல்ல, இந்த ஆர்கானிக்காக வர மாற்றம், தானாக எழுகின்ற இந்த எழுச்சி மிக நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களை தூங்க, ஸ்டாலின் இல்லை எல்லா கட்சிக்காரர்களையுமே அது ரொம்ப அச்சுறுத்தி இருக்கிறது. அதிமுகவுக்கு அது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, ஒரு கடைமட்ட தொண்டருக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் கொடுத்துருக்கு.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசும்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் வந்து குட் பை சொல்லுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிருக்காரு.
குட் பை அது வந்து எங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து அந்த பாய் பாய் ஸ்டாலின்ங்கிற கோஷம் எங்களுடைய IT wing அந்த கோஷத்தை ரொம்ப இதாக வந்து இணையத்தில், குறிப்பாக ட்விட்டரில் அது பெரிய அளவு இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ட்ரெண்டிங் தான். அப்போ அந்த பாய் பாய் ஸ்டாலினுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்? அப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க எங்களுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்களாம். அப்போ தான் வந்து நீங்கள் குட் பைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க அவங்க இந்த 500 கோடி 600 கோடி கொடுத்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கூட்டிகிட்டு வராங்களா, அவங்க இந்த வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த குட் பை அப்படிங்கிற இந்த ரெண்டு வார்த்தைக்கு அவங்க ஒரு 500 கோடியை கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்க சொல்லித்தர அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு. அது கூட அவருக்கு தானாக வர மாட்டேங்குது பாருங்க. ஒரு 500 கோடி 600 கோடி 300 கோடி ஒருத்தன்ட்ட கொடுத்து தான் அந்த வார்த்தையை இவங்க விலைக்கு வாங்குறாங்க. ஸோ இந்த குட் பை அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து விலைக்கு வாங்கப்பட்ட வார்த்தை, அதை மக்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல வந்துட்டு 1 லட்சத்திற்கு மேற்பட்ட மனுக்கள் வந்து வந்திருக்கு. அதுல கூட 50,000 பேர் வந்துட்டு இந்த மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. 45 நாட்கள்ல தீர்வு கிடைக்கும்னு சொல்றாங்க.
இதுக்கு முன்னாடி இவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் அதை நேரில் கூட பார்த்துருந்துருக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊர் ஊருக்கு போவார் சார். ஜம்மு காலத்தை கலர் கலராக விரிப்பாங்க, உட்கார வைப்பாங்க. அந்த இடத்துல ஒரு புகார் பெட்டின்னு ஒன்று வைப்பாங்க. இப்போ அந்த புகார் பெட்டியில் எங்கே?
அவர் அப்பயே ஆட்சிக்கு வந்த 100 நாட்களே தீர்வு கண்டுன்னு சொன்னாரு.
இப்போ எத்தனை நாள் சொன்னீங்க? 45 நாள்.
ஆமா, இப்ப 40
அப்போ 100 நாள். இந்த ஆசையை தூண்டுறதுன்னு ஒரு படம் வருமே, என்ன படம்? ஒவ்வொரு சதுரங்க வேட்டை.
சதுரங்க வேட்டை, ஏமாத்திரண்டு ஆசையை தூண்டணும்.
ஆமாம், இப்போ அதை தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் என்ன பண்ணீங்க? 100 நாளில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 100 நாளில் நீங்கள் இந்த புகார் பெட்டியில் போடுற அத்தனை விஷயங்களையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். நீங்கள் செய்து கிழித்தீர்களா? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? மிஸ்டர் ஸ்டாலின் ஐயா, நீங்கள் அந்த புகார் பெட்டியில் ஆட்சி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது வாங்கிய அந்த புகார் பெட்டியில் நாங்கள் போட்ட மனுக்களுக்கு நீங்கள் 100 நாட்களுக்குள் தீர்வை கொடுத்து கிழித்தீர்களா கேட்பாங்க. நீங்கள் இன்னும் கிரவுண்டுக்கு மக்கள்கிட்ட நேரடியாக போய் சந்திக்கும் போது இதை விட மோசமாக கேட்பார்கள். அன்னைக்கே நீங்கள் ஒன்றும் செஞ்சு கிழிக்கல. 4.25 வருஷம் இருந்தாங்க சார், இருக்கிறாங்க. என்ன நீங்கள் வந்து பல மீட்டிங்கில் முதல்வரையும் பார்த்துருப்பீங்க, எதிர்கட்சி தலைவரையும் பார்த்துருப்பீங்க, மற்ற அரசியல் களத்தில் தலைவர்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த 4.25 வருஷத்தில் திமுக செய்த ஒரு நல்ல திட்டம் அப்படின்னீங்கன்னா அவங்கள்ட்டே சொல்கிறதுக்கு ஒரு விஷயமும் இல்லை. திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அம்மாவுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், மகனுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், மகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், சரிங்களா? அப்புறம் குழந்தைகளுக்கு சத்துணவு அந்த இது காலை உணவு கொடுத்தோம், இலவச பேருந்து.
இலவச பேருந்து, இலவச பேருந்து, காலை உணவு,
இந்த 5 விஷயங்களை தவிர இது எதுவுமே திட்டங்கள் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது எதுவுமே திட்டங்கள் கிடையாது. இப்போ வந்து அவர்களுடைய முன்னேற்றத்துக்கு இந்த திட்டங்கள்ல ஏதாவது உதவுதா? 1000 ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்க, இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு அதில் நடக்கிற மிகப்பெரிய போர்ஜனை என்ன? அம்மாவுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, பொண்ணுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, மகனுக்கு 1000 ரூபாய். ஒரு குடும்பத்தில் எப்படியா இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய் போய் சேருது சார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற குடும்பங்களில் ஒரு 50% குடும்பங்களுக்கு இந்த 1000 ரூபாய் ஏதோ ஒரு விதத்தில் போய் சேருது. அந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு ஒரு மனைவிக்கு 1000 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 1000 ரூபாயை வாங்கிட்டு ஒரு கணவர் எங்கே போகிறார்?
டாஸ்மாக்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த பக்கமாக 1000 ரூபாய் கொடுத்துட்டு அந்த பக்கமாக அந்த 1000 ரூபாய் கொடுப்பீங்க. எங்கே கொண்டு போய் கொடுக்குறீங்க? டாஸ்மாக்கில் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுப்பது 1000 ரூபாய், ஒரு குடும்பத்திட்ட கொடுக்குறது 1000 ரூபாய். ஆனால் அந்த குடும்ப தலைவரிடமிருந்தோ மகனிடமிருந்தோ நீங்கள் எத்தனை ஆயிரங்களை பெறுகிறீர்கள்?
இதில் மின் கட்டணம் வேற இப்போ உயர்ந்திருக்கு.
இப்போ மின் கட்டணம் நீங்கள்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கணும், எத்தனையோ வீடியோஸ் வைரல் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் நான் கட்டினதே கிடையாது. நான் குடியிருக்கிற வீட்டுக்கு 4000 ரூபாய் தான் ரெண்ட்டு, ஆனால் நான் கட்ட வேண்டிய மின் கட்டண தொகை 8000 ரூபாய்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த அரசு, நீங்கள் எப்பயுமே திமுக அரசு இருக்கு இல்லையா, அது எப்பயுமே வீட்டுக்கு போகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மின் கட்டண உயர்வு கிடையாது. மின்சாரமே இருக்காது இவங்க ஆட்சிக்கு வந்தால். மின்சாரமாக 2006-11 இவர்கள் வீட்டுக்கு போவதற்கு 2 காரணங்க, ரொம்ப 3 காரணம் மிக முக்கிய காரணம். ஒன்று வந்து இந்த மின்சாரம் இல்லாதது, இரண்டாவது வந்து அடுத்தவன் சொத்தெல்லாம் நிலத்தெல்லாம் இழுத்து அந்த நில அபகரிப்பு செஞ்சது, மூன்றாவது விஷயம் சினிமாவில் இவங்க குடும்பம் மட்டும்தான் கோலோச்சியது. இந்த 3 காரணத்தினால தான் வீட்டுக்கு போனாங்க. இப்போ இந்த முறை என்னன்னா இந்த மின் கட்டண உயர்வு இந்த கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து சார் நீங்கள் யோசித்து பாருங்கள், 4000 ரூபாய் கட்டுறவன் ஒரு வீட்டு வாடகை 4000 ரூபாய் தான் கட்டுறாரு ஒருத்தர்னா, அவருடைய வாழ்வாதாரம் எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில் இருந்தால் அவர் 4000 ரூபாய் வீட்டில் சின்ன வீட்டில் குடியிருப்பார். நீங்கள் சென்னை மாதிரி ஊர்லன்னு இல்லை, எல்லா ஊர்லேயுமே வாடகைங்கிறது அதிகமாகிடுச்சு. அப்படிங்கும்போது ஒரு ஒத்த ரூம் இருக்கிற ஒரு வீட்டுக்கு, ஒத்த ரூமு ஒரு பெட்ரூம் இருக்கிற ஒரு வீட்டுக்கு நீங்கள் 4000 வாடகை கொடுத்து கஷ்டப்பட்டு ஜீவனம் பண்ணுற ஒரு தட்டை நீங்கள் 8000 ரூபாய் மின் கட்டணம் கட்டினால் அவர் கடுப்பாவாரா ஆமாட்டாரா?
நிச்சயமா.
எல்லா திமுக காரங்களுமா வசதியாக இருக்காங்க. இந்த 4000 ரூபாய் வாடகை கொடுத்துட்டு வாழ்கின்ற வாழ்க்கையை திமுக காரர்கள் தானே வாழ்கிறாங்க. அப்போ திமுக காரர்களே வெறுக்கும் ஒரு ஆட்சியை ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். திமுக காரர்களே மனமும் வந்து வெறுத்து போகும் ஒரு ஆட்சியைத்தான் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்ப இப்படியான ஒரு ஆட்சியை கொடுப்பதற்கு ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டுமா வேண்டாமா?
ஆனா அவர் என்ன சொல்றாரு, மக்களை காக்கும் திராவிட மாடலை மக்கள் தான் காக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
சரி, மக்களை அப்படி நீங்கள் என்ன நாளைக்கால் வருஷம் இந்த டயலாக்லாம் நல்லா பேசலாம் சார், கருணாநிதி மகன் எழுதி கொடுக்கிறார்கள், பேசலாம், டயலாக் நல்லா பேசலாம், சரிங்களா? Dravida model 2.0, Dravida model, Dravida model 3.0, என்ன கருமத்தை வேணால் நீங்கள் பேர் வச்சுக்கோங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நீங்கள் என்ன செய்தீர்கள், அதுதான் கேள்வி. Dravida model, Dravida model, Dravida model. நீங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் நீங்கள் செய்த ஒரு நல்ல திட்டங்களை சொல்லுங்க ஸ்டாலின் ஐயா. இந்த 5 விஷயத்தை விட்டுடுங்க. விட்டுட்டு இது இல்லாமல் நாங்கள் இதை செய்தோம், இப்படியானது தமிழ்நாடு, இதை செய்தோம் மாணவர்களுடைய வாழ்க்கை இப்படி மேம்பட்டது, இதை செய்தோம் பெண்களோட வாழ்க்கை மேம்பட்டது, இதை செய்தோம் விவசாயிகளோட வாழ்க்கை மேம்பட்டது, இதை செய்தோம் தொழில்துறை முன்னேறியது. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல சொல்லுங்க. ஒவ்வொரு துறையிலையும் இந்த 35 துறையிலையும் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட், ஒரு ஸ்கீம், ஏதாவது ஒன்று போய் மக்களை சேர்ந்திருக்கிறதா அப்படிங்கிறத, அப்படி எதுவும் சேரலைங்கிறது தான் ஸ்டாலினுக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்.
இது அப்படி இருந்தா
அதனால தான் சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொல்கிற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு. அங்கே கூட்டணியிலே யாரும் ஓரணியில் இல்லை. அப்போ நீங்கள் ஓரணியில் இதெல்லாம் என்னன்னா நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றி கொள்வதற்காக செய்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் நீங்கள் கேட்டால் கூட ஸ்டாலின் அவர்கள் பயந்து போய் இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி கூட்டணியிலே ஒரு அணியில் இல்லைன்ற மாதிரி தெரியப்படுது. ஏன்னா இப்ப திருச்சி சிவா அவர்கள் வந்து Kamarajar குறித்து பேசுறது சர்ச்சையாயிருச்சு. திருச்சி வேலுச்சாமி என்ன சொல்றாரு, நாங்கள் அதாவது எங்களுக்கு வந்து 15 எம்எல்ஏக்கு தான் இழப்பு,
17 எம்எல்ஏக்கள் இருக்கிறோம்.
ஆனா உங்களுக்கு நாங்கள் வெளியேறினா உங்களுக்கு ஆட்சியே இழப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் மற்ற இங்க மதிமுகவை உடைக்கக்கூடிய வேலையை வந்து செய்யவதா சொல்லப்படுது. மல்லை சத்யாவுக்கும் வைகோவுக்கும் விரிசல் ஏற்படுத்துவதும் இங்க திமுக தான் சொல்லப்படுது. தொடர்ந்து கூட்டணி கட்சிகளை உடைச்சு பலனடையக்கூடிய செயல்களை திமுக செய்து கொண்டே இருக்கிறது.
இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட ஐயா வைகோ ஒரு காலத்தில் ஒரு பதில் சொல்லியிருக்கார், சரிங்களா? அதில் சொல்லியிருப்பார் அவர் வந்து, நாசகார கருணாநிதியின் வேலையே எல்லா கட்சியும் உடைப்பது தான். அவர் பயன்படுத்தின வார்த்தை இது. நாசகார கருணாநிதியின் வேலையே எல்லா கட்சிகள், எல்லா இயக்கங்கள், அமைப்புகளை ரெண்டாக உடைக்கிறது தான் அவர் வேலை. அதில் அவர் வரிசையாக அடுக்கிட்டே வரும்போது என் நினைவில் இருக்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா, வியாபாரிகள் சங்கம் இருக்கு இல்லையா, அது வெள்ளையன் ஐயா கிட்ட இருந்து அதை உடச்சி தான் விக்ரமராஜாவை தாம்பக்கம் இழுத்துட்டார். அதுக்கு பிரதிபலனா தான் இன்னைக்கு வந்து விருகை தொகுதியை வந்து அவர் பையன் பிரபாகர் ராஜா கொடுத்துருக்காரு, சரிங்களா?
கண்டிப்பா.
அப்போது நீங்கள் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா எல்லாத்தையும் ரெண்டாக உடைக்கிறது தான் கருணாநிதியோட வேலை அப்படின்னா, அந்த கருணாநிதி கிட்ட இருந்து பாடம் கற்றுக்கிட்டு வந்தவர் தான் ஸ்டாலின். இப்போ வைகோவோட மதிமுக அது முற்றிலும் அழிந்து விட்டது தான். அது இனிமேல் வந்து அதுக்கு வைகோவாலேயே உயிர் கொடுக்க முடியாதுங்கிறது தான் நிஜம். இன்னைக்கு பாமக பிரச்சனை ஆன போது கூட அவர்கள் சொன்ன விஷயம் என்னது, இது திமுக செய்கின்ற குழப்படி வேலை.
அப்போது நீங்கள் கட்சிகளில் மட்டும் இல்லை சார், எந்த ஒரு பெரிய குடும்பங்கள்லையும் பெரிய தொழில் ரீதியான குடும்பங்கள்லையும் அங்கே ரெண்டாக அந்த குடும்பம் பிளவுபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஏதாவது ஒரு திமுக காரர் தான் காரணமாக இருப்பாங்க. அப்போ திமுகங்கிறது நேச்சுரலாகவே அவங்களோட கொள்கையே, கருணாநிதியோட திமுக அவனோட கொள்கையே என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிப்பது, அழிக்கிறது மட்டும்தான் அவர்களுடைய. தமிழ்நாட்டை எல்லா விதங்களிலும் மாநில உரிமைகளை விட்டு கொடுத்து அழித்தார்கள். இன்னைக்கு இருக்கின்ற அமைப்புகளை அழிக்கிறார்கள், குடும்பங்களை அழிக்கிறார்கள். ஒரு அழிவு சக்தி. ஏன் வந்து அம்மா வந்து அவர்களை தீய சக்தி தீய சக்தின்னு சட்டமன்றத்தில் குறிப்பிடுவாங்க அப்படின்னா இதுதான் காரணம். இவர்கள் எல்லோரும் வந்து எந்த இடத்துல நின்னாலும் அவங்க நின்ன இடத்துல புல் பூண்டு முளைக்காதுன்னு கிராமங்களில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசகார சக்தின்னு அவங்க சொல்லுவாங்க, ஒரு அழிவு சக்தி தான் அவங்க. ஸோ அதனால் அவர்கள் நீங்கள் சொன்னீங்க அப்புறம் வந்து ஓரணியில் தமிழ்நாடுங்கிற கோஷத்தை அவங்க முன்வைக்கும் போது இந்த பக்கம் நேற்று அவரோட பிறந்தநாளுக்கு, Kamarajar ஐயா பிறந்தநாளுக்கு போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறாங்க. அதாவது எவ்வளோ ஒரு பொய் சொல்கிறாங்க பாருங்கள். Kamarajar ஐயா இறந்து போவதற்கு முன்பு அவர் கொஞ்ச நாள் உடம்பு முடியாமல் இருந்திருக்காரு. அவர் யாரையுமே சந்திக்காத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் போய் கருணாநிதி போனாராம். அவர் சாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கையை பிடிச்சி ஜனநாயகத்தையும் இந்த தமிழ்நாட்டையும் நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொன்னால், தகவல் தொழில்நுட்பம் இவ்வளோ வேகமாக பரவிட்டு இருக்கு இந்த காலத்துலேயே இவ்வளோ பெரிய பெரிய பொய்யை திருச்சி சிவா சொல்கிறாருன்னா, தகவல் தொழில்நுட்பம் இல்லாத காலத்தில் கருணாநிதி நம்மிடமெல்லாம் எவ்வளோ கட்டுக்கதைகளை சொல்லியிருப்பார்.
நிச்சயம்.
கருணாநிதி எவ்வளோ பெரிய கட்டுக்கதைகளையெல்லாம் சொல்லியிருப்பார். அதே கருணாநிதி வாழ்ந்த காலகட்டத்தில் தான் ஐயா வந்து எழுதுறாரு, ஐயா கவிஞர் கண்ணதாசன் எழுதுகிறார், இவர் திருட்டு ரயிலே வந்தவர்னு வனவாசத்தில் எழுதுகிறார். ஆனால் அந்த கருணாநிதி எல்லாத்துக்கும் சட்டையறையெல்லாம் பதில் சொல்லுவார், ரொம்ப குறும்பாலாம் பதில் சொல்லுவார். ஆனால் அவர் ஐயா கண்ணதாசன் வாழ்ந்த காலகட்டத்தில் ஒரு நாள் கூட நீங்கள் அப்படி எழுதியது பொய்ன்னு ஏன் சொல்லவே இல்லை?
கண்ணதாசன் ரெண்டு நண்பர் ஆச்சே,
அது உண்மைனா நீங்கள் மறுத்துருக்கணும்ல, உண்மை இல்லைன்னா நீங்கள் மறுத்துருக்கணும்ல.
இல்லை நண்பருக்கு எல்லாம் தெரிஞ்சது தானே சொல்லியிருப்பாரு அவரு.
அதாவது ஏன் அவர் கேட்கலைன்னா, திருட்டு ரயில் கதையோடு விட்டுட்டாரு. நம்மளை பற்றின எல்லா ரகசியங்களுக்கும் இவருக்கு தெரியும். இது அத்தனையுமே இவர் எழுதுனாருன்னா நம்ம நாரி போயிடுவோம்னு சொல்லி தான் எழுதலாம். அதுதான் உண்மை. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த கருணாநிதி அவர்களுடைய புகழ் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்காரர்கள், பழைய காங்கிரஸ்காரர்கள், 50s இந்த காங்கிரஸ்காரர்கள்லாம் இன்னைக்கு யாரும் ஜீவனோட உயிரோடு இல்லை, அவர்களெல்லாம் பேச ஆரம்பித்தால் என்ன ஆகும்? அப்போது இன்னைக்கு அவர் இது பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணவர்னா அவர் திருச்சி வேலுசாமி சார் தான் அதை பற்றி பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இல்லை, அவர் வந்து அந்த தொலைக்காட்சியில் கேட்ட அந்த கேள்வி மிக சென்சிபிளான ஒரு கொஸ்டின். யோ, எனக்கு போனால் 17 எம்எல்ஏ தான் ஏன் போவான், உனக்கு நாங்கள் இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியுமா?
உங்க காட்சியே போகுமே.
இந்த கேள்விக்கு உண்மையிலுமே சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட்ற யாராக இருந்தாலும் இந்த கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, தும்பப்பூவில் தூக்கு போட்டு சாகணும்.
அப்போது எப்பயா அது அதே ஃப்ளோவில் தான் அவர் கேட்பார், நீங்கள் எப்போதாவது தனித்து நின்றிருக்கிறதா திமுக? இவ்வளோ மானங்கட்டத்தனமாக அடித்த பிறகும் நீங்கள் காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்றால் அப்போது இது காங்கிரஸ் கூட்டணி விடாது. ஏன்னா காங்கிரஸ் இல்லைன்னா இவங்களால் ஜெயிக்க முடியாது. விசிகே இல்லைன்னா கூட ஜெயிச்சிரும், 2 கம்யூனிஸ்டுகள் இல்லைன்னா கூட ஜெயிச்சிருவாங்க. ஆனால் காங்கிரஸ் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அப்போது காங்கிரஸை டிபெண்ட் பண்ணி உக்காந்துட்டு நீ ஒரு மாபெரும் காங்கிரஸ் தலைவரையே கேவலமாக பேசினேன்னா அப்போது நீங்கள் இயல்பிலேயே உங்களுடைய புத்திங்கிறது எவ்வளோ கேவலமாக இருக்குது. மக்கள் அதைத்தான் புரிஞ்சுக்குவாங்க. Kamarajar எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாருன்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஒரு எளிமையான மனிதன் தான் அவர்கிட்ட சொல்லுவோம் நம்ம. ஆனா அவர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாருன்னு சொல்றதெல்லாம் எப்படி மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
சரி, அதாவது நீங்கள் இப்போ கண் முன்னாடி நம்ம எல்லாரும் இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறதுனா எடுத்து போடலாம். கடற்கரையில் உண்ணாவிரதம் இருக்கிறார் கருணாநிதி. எப்படி காத்தால டிஃபனை சாப்பிட்டுட்டு 11 மணிக்கு போல் போய் வாசமாக அங்கே படுத்துட்டு
ஏசி எல்லாத்தையும் வச்சு
ஏர் கூலர்லாம் 4 சைடும் வச்சுட்டு அந்த புகைப்படத்தை எடுத்து போடுங்க, மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம். போட்டுட்டு தலைமாட்டில் மனைவி உட்காந்துருக்காங்க, கால் மாட்டில் துணைவியார் உட்காந்துருக்காங்க.
துணை
இப்படி அற்புதமாக வாழ்ந்த ஒரு தலைவன், இந்த தலைவனுக்கு நாங்கள்லாம் தொண்டர்களாக இருக்கிறோம்னு திமுக காரர்கள் உடன்பிறப்புகள் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள் நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரியான ஒரு தலைவனை கொண்ட தொண்டர்களுக்கு Kamarajar மாதிரியான சாகும்போது வெறும் 150 ரூபாய் மட்டுமே வைத்திருந்த, வெறும் 4 வேஷ்டி துண்டு வச்சிருந்த ஒரு மனிதரின் எளிமை பகடியாக தான் இருக்கும், நகைச்சுவையாக தான் இருக்கும், முரணாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு தேவை என்னது? பிரம்மாண்டம். எல்லாத்துலேயும் பிரம்மாண்டம். 2 மனைவி, 3 மனைவி, 50 வீடு, ஒரு குறைந்தபட்ச காரோட விலையே வந்து 5 லட்சம், 5 கோடி, 6 கோடி, கையில் கட்டுற வாட்சு, சபரீசன் அவர்களுடைய வாட்சு, நம்ம முதல்வர் கட்டியிருக்க வாட்சு எல்லாமே 50 லட்சத்துக்கு மேலே. அப்போ உங்களுக்கு எல்லாமே அப்படி இருக்கணும், பிரம்மாண்டமாக இருக்கணும். அப்போ அந்த இடத்துல Kamarajar மாதிரியான அவர் எளிமையான தலைவர் மட்டும் கிடையாது, வலிமையான தலைவர். இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளோ தூரம் நல்லா இருக்குது, நீங்கள் இவ்வளோ டீசெண்டாக பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கீங்க, நான் இவ்வளோ தூரம் உட்காந்து இவ்வளோ ஒரு இதாக பேசுகிறோம் அப்படின்னா அதற்கு எல்லாமே மிக முக்கிய காரணம் ஐயா Kamarajar. அவர் கொண்டு வந்த பள்ளிகளில் உங்கள் அப்பா படிச்சிருந்துருக்கலாம், உங்கள் அம்மா படிச்சிருந்துருக்கலாம், என் அப்பா அம்மா படிச்சிருந்துருக்கலாம். அவங்க படித்ததுனால நாம் படிச்சிருக்கோம். அவர்கள் படிக்காவிட்டாலும் படிக்க வச்சிருக்காங்க.
படிக்க வச்சிருக்கேன்.
இது ரெண்டு தான் நடந்திருக்கு. நம்ம பேரண்ட்ஸ் போயிருந்தாங்கன்னா அது காமராஜரால். நம்ம பேரண்ட்ஸ் படிக்கல, நம்ம தலைமுறையில் இருக்கவங்களோட பேரண்ட்ஸ் படிக்கல, பட் நம்மளை படிக்க வச்சிருக்காங்க அப்படின்னாலும் அது Kamarajar தான். சரியா? அப்போ அவருடைய ஆட்சி காலத்தில் தான் 7% இருந்த கல்வி வந்து 37%க்கு உயர்த்தப்பட்டது. அவர் 9 வருஷத்தில் 7% 37% உயர்த்தி கட்டார். இது எவனோ அந்த காலத்தில் இந்தியாவில் யாருமே செய்யாத சாதனை.
அப்போ Kamarajar ங்கிற ஒரு தலைவரை பற்றி சொல்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு இவ்வளோ பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உண்மையிலுமே Dravida Model-ன் தந்தை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது Kamarajar.
நிச்சயம்.
அவர் தான் சார். இன்னைக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கரும்பு ஆலைகள் இருக்கோ அது Kamarajar, கரெக்ங்களா? எங்கெங்கெல்லாம் கனரக தொழிற்சாலைகள் இருக்கின்றதோ, இந்த நம்ம ஆவடியில் இருக்கிற ICF யார் கொண்டு வந்தா?
அவரோட
Kamarajar. திருச்சியில் இருக்க BHL யார் கொண்டு வந்தா?
Kamarajar.
நெய்வேலியில் இருக்கிற லிக்னைட் கார்பரேஷன் யார் கொண்டு வந்தா? Kamarajar. சேலம் உருக்காலை யார் கொண்டு வந்தா? Kamarajar. இன்னைக்கு இத்தனை டேம் Kamarajar. கல்வியில் உயர்ந்தவர் அவர். இவங்க எல்லாருமே அவரை படிக்காதவர் படிக்காதவர். அவர் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தவர். 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தவர். அன்னைக்கு 8ஆம் கிளாஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, 8th ஃபார்மும் பெரிய படிப்பு தான் அது.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் அவரை மட்டம் தண்டுறதுக்காக படிக்காதவர் படிக்காத மேதை. 8ஆம் கிளாஸ் படித்தா பெரியவர் தான். அவர் காலகட்டத்தில் அது பெரிய படிப்பு தான்.
நிச்சயமா.
ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அவர். 9 வருஷம் போய் சுதந்திர போராட்டத்துக்காக ஜெயிலில் இருந்த மனிதர் அவர். இந்த மாதிரி நான் சொன்ன பெருமைகளில் ஏதாவது ஒரு பெருமை கருணாநிதிக்கு இருக்கிறது என்றால் நீங்கள் இன்னைக்கு உடன்பிறப்பலான்னு என்ன சொல்லணும்? Kamarajar 9 டேம் கட்டியிருக்காரா, ஏன் தாத்தா 11 டேம் கட்டியிருக்காயா சொல்லணும். நீ அப்படி போ, அப்படி வா கம்பாரிசனுக்கு.
கண்டிப்பா.
Kamarajar வந்து இத்தனை பள்ளிக்கூடத்தை திறந்தாரா, 7 37 ஆக்குனாரா, நான் 37 97 ஆக்குனேன் சொல்லு. நீ செஞ்சிருந்தேன்னா சொல்லலாம், உனக்கு சொல்கிறதுக்கு அங்கே வக்கு இல்லை.
நிச்சயம்.
அதனால தான் என்ன பண்ணுறா, அவர் ஏசி வச்சுருந்தாரு. ஏன் ஒரு முதல்வர் ஏசி வச்சிருக்கிறது, ஏசி அது அந்த காலத்தில் 70s அவர் 75ல் இறந்து போகின்ற அந்த காலகட்டங்களில் அவருக்கு உடல்நிலை முடியல. அப்போ உடல்நிலை முடியாமல் இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஏசி வச்சதை நாங்கள் தான் அந்த ஏசி வச்சோம். என்னென்ன கம்பி கட்டுற கதை சொல்கிறாங்க சார் இவங்க. ஏசி இவர் வந்து எல்லா ட்ராவலர்ஸ் பங்களாலையும் வந்து ஏசி வைங்கன்னு சொன்னாராம். பார்த்தா அதை வந்து ஏற்கனவே அந்த பேப்பரில் வந்திருக்கு, இந்த பேப்பரில் வந்திருக்குது. அப்புறம் என்னது Kamarajar ங்கிற ஃபர்னிச்சரை உடைக்கிறோம். எவ்வளோ கேவலம். Kamarajar இந்தியாவின் 2 பெரிய பிரதமர்களை கொண்டு வந்தவர். அவர் கிங் மேக்கர்னு தான் சொல்கிறாங்க.
நிச்சயமா. கண்டிப்பா.
அப்போ கற்றாரே கற்றாரே காமுறுவர். ஒரு படித்த அறிவாளி தான் இன்னொரு படித்த அறிவாளியை பார்த்து பெருமைப்படுவான்.
பரவாயில்ல.
ஒரு நல்ல விஷயங்களை செய்தவன் தான் நல்ல விஷயங்களை செய்தவர்களை பார்த்து சந்தோஷப்படுவான்.
சந்தோஷம்.
ஒரு கயவாளி என்ன பண்ணுவான், இன்னொரு கயவாளி இப்போ கூட தான் சேருவான். அப்போ ஒரு கயவாளிக்கு மிகப்பெரிய சாதனைகளை செய்து ஒரு கிங் மேக்கர்னு உலகம் போற்றுகின்ற ஒரு மனிதர் எப்படி தெரிவார்? சீப்பாக தான் தெரிவார். ஏன்னா இந்த கயவாளியோட ரேஞ்ச் என்னது? இன்னொரு கயவாளி தான். அப்போ இந்த கயவாளிக்கு அண்ணாந்து பார்க்கின்ற யாருமே, இவர்கள் யாரை பற்றியாவது பெருமையாக பேசியிருந்தால்தான் திமுக காரன் யாரை பற்றியாவது பெருமையாக பேசியிருந்தா தான் அதிசயம். இவன் எல்லார்த்தையும் மலிவாக பேசுகிறவன் சார். அவன் வீட்டு புள்ளக்குட்டியும் அவன் மலிவாக தான் பேசுவான், அவன் வீட்டு பொண்டாட்டியும் அவன் மலிவாக தான் பேசுவான். அப்படி இருக்கும்போது அவர்கள் Kamarajar ஐ இழிவாக பேசியது, இந்த இவர்கள் இழிவாக பேசியதனால இன்னைக்கு Kamarajar உடைய பெருமை இந்த 2K கிட்ஸ்க்கெல்லாம் தெரிய வந்துருச்சு.
கண்டிப்பா.
இவங்க செய்கிற கெடுதல் எல்லாமே இவங்களுக்கு தான் ஆப்போசிட்டாக போகும். ஸோ அந்த வகையில் Kamarajar ஐ இவ்வளோ தூரம் கேவலப்படுத்திய திமுகவுக்கும் அந்த சசிகலா புஷ்பா கையில் அடி வாங்கின நம்மளுடைய, அதனால் இவ்வளோ தரங்கட்டெல்லாம் நான் பேச மாட்டேன். ஆனால் இந்த தரங்கட்டவர்களுக்கு இப்படியான தரங்கட்ட பதில் தான் கொடுக்க வேண்டும் என்பதால் தான் அந்த சசிகலா புஷ்பா அந்த அம்மா வந்து திருச்சி சிவாவை செருப்பால் அடித்ததையும், KN Nehru அவர் வீடை போட்டு நொறுக்குனார் தெரியுமா, அடித்தார் தெரியுமா, அந்த மாதிரி நொறுக்குனதெல்லாம் சரிதானோன்னு நம்மளையவே யோசிக்க வைக்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய தரம் இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
நிச்சயமா இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் கூட இவ்வளவு மக்கள் வந்து இந்த ஆட்சி மீது அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய சூழல்ல கூட உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, அதிமுக கூட்டணி வந்துட்டு ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்காது அப்படின்ற மாதிரியான பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறேன் மேடம்?
உதயநிதி அவர் நிஜமாலுமே ஒரு பொலிட்டீஷியனா? நிஜமாலுமே ஒரு பொலிட்டீஷியனா? 2018 தான் கட்சிக்குள்ளே வரீங்க, வந்தோடனே நீங்கள் உடனே அமைச்சராகிறீங்க, துணை முதல்வராகிறீங்க. இவ்வளோ வேகமான ஒரு வளர்ச்சி இருப்பவர்களுக்கு கல அரசியலுங்கிறது தெரியாது சார். கல அரசியலுங்கிறது தெரியாது, சரிங்களா? அப்போ இந்த கல அரசியல்னா என்னன்னு தெரியாத 10 மணிக்கு ஒரு கூட்டத்தை வச்சா அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இவங்க சின்சியாரிட்டி. உதயநிதியோட சின்சியாரிட்டிலாம் 10 மணிக்கு, பகல் 10 மணிக்கு நீங்கள் எங்கேயாவது கூட்டம் வச்சேன்னா வந்து கலந்துக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு உழைப்பு கட்சியிலையும் பொது வாழ்க்கையிலையும் இவ்வளோ உழைப்பு இருக்கிற ஒரு ஆளால் இந்த கட்சி ஜெயிக்கும், இந்த கட்சிக்கு டெபாசிட் போகும், இந்த கட்சிக்கு இதாகும்லாம் சொல்கிறதுக்கு அடிப்படையாக ஏதாவது ஒரு இது இருக்கா, கெப்பாசிட்டி இருக்கா? நீ உதயநிதி அவர்களுக்கு பார்வை நன்றாகத்தான் தெரியும் நினைக்கிறேன், கண்ணாடி போட்டிருக்காரு, அதனால பார்வை நன்றாகத்தான் தெரியும். அப்போ இவ்வளோ கூட்டம் கூடிச்சே, இந்த கூட்டம்லாம் எப்படி கூடிச்சு? ஏஐயில் கிரியேட் பண்ண கூட்டமாக அதெல்லாம்? அப்போது உங்களுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை பார்த்து நம்ம ஏன் சொல்கிறோம்? உள்ளுக்குள்ளே பயந்து போயிட்டோம், அளவுக்கு அதிகமாக பயந்துட்டோம். பயத்தில் நம்ம உளறோம், என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உளறோம். சரி, இன்கேஸ் அதிமுக 200 தொகுதிகளில் ஜெயிச்சிருச்சு, உதயநிதி அரசியலை விட்டே ஒதுங்கிடுவாரா? அதிமுக 200 தொகுதிகளில் ஜெயித்து விட்டால் உதயநிதி நான் அரசியலை விட்டே ஒதுங்குகிறேன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா அவரால்?
கண்டிப்பா சொல்லுங்க.
அதனால இந்த அரசியல்னா என்னன்னே தெரியாத தற்கூரிகள் பேசுவதையெல்லாம் அதிமுகவின் கடைமட்ட தொண்டர் கூட சீரியஸாக எடுத்துக்க மாட்டாருங்கிறது தான் நிஜம்.
நிச்சயமா உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கிற ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.